Hi friends, welcome to Yashikar. Aaha Kalyanam கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்ட். அப்கமிங்கில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. இப்போ வந்து வீட்டில் எல்லாருமே வந்து மகா கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மாமியார் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. யாருமே பேச மாட்டாங்க, சூர்யா முதல் கொண்டு. சூர்யா டிராயிங்லாம் பண்ணுவார். அது என்னென்னா, புதுசாக அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்தது இல்லையா, அதுக்கு டிசைன் பண்ணணும், மகா தான் பண்ணணும் அப்படின்ற வர சூழ்நிலையில் அவள் தான் பண்ணுவாளா, நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு பண்ணுவார். ஆனால் கடைசியில் மகா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த டிராயிங்கை கம்ப்ளீட் பண்ணி அவங்க தான் வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்கிற யாருமே வந்து மகா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொருத்தரையாக பேச வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மகா வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி சூப்பராக எல்லாருமே பேசுவாங்க. இதில் இன்னொரு சைட் அம்மா மகன் ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருப்பாங்க. அவங்கள பேச வைக்கிறதுக்குமே மகா ஒரு பிளான் பண்ணுவாங்க. என்னென்னா, தான் மேலேயே பழிய போட்டு அம்மாவும் பிள்ளையும் பேசிக்கலன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது, என்னென்னா என்னை வந்து ஏற்றுக்குவார் சீக்கிரமாகவே அப்படிங்கிற மாதிரி மகா வந்து யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி அந்த சீனை வந்து கொண்டு வந்துட்டு ஃபைனலாக அம்மா மகனும் பேசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். இதில் இன்னொரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொன்னேன்னா, நான் லாஸ்ட் நிமிஷம் வரைக்கும் கடைசி தங்கச்சிக்கும் அந்த இவங்க வீட்டில் இருக்கிற பையனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தெருவில் போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பெரிய ட்விஸ்ட்டாக என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அவர் லவ் பண்ணுற பொண்ணு இருக்காங்க இல்லையா, இவங்களோட சொத்தை வந்து அடிக்கணும் அப்படின்னு பக்காவாக பிளான் பண்ணி அந்த ஃபேமிலி வந்து உள்ளுக்குள்ளே நுழைவாங்க. அவங்களோட நிறைய ட்விஸ்டெல்லாம் வச்சு கடைசியில் அந்த பொண்ணோட தான் வந்து திருமணமும் முடிஞ்சிருச்சு. பிரபா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கிராப் வெட்டின மாதிரி மகாவோட தங்கச்சி, அவங்க கூட வந்து நடக்கல. ஆனால் வந்து பிரபா லவ் பண்ணுற விஷயம் வந்து ஹோல் ஃபேமிலிக்குமே தெரிஞ்சிருச்சு. நேற்றுக்கு தான் வந்து இந்த எபிசோட் வந்து 2 நாள் முன்னாடி இந்த எபிசோட் முடிஞ்சுது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.